இனக்கவர்ச்சி பொறி. இது ஒன்று கட்டினா போதும்.
ஒரு நாற்பது நாளைக்கு ஒரு தடவை கொண்டாந்து கட்டுவாங்க. அதை வந்து உருவாத கட்டிட்டாராட்டிருக்குதுங்க.
ம் ஆ ஆ
உடனே புதுசாக கட்டிட்டு அதை பழசை அப்படியே விட்டு போயிட்டாருங்க.
இது வந்து ஓரமாக தான் நடணும்.
சரி சரி.
நாலடி ஹைட்டில் கட்டணும்.
ஓஹோ, சரி
அவங்க பறந்து வரும்போது இதை மாதிரி தடுக்கக்கூடாது. பிளெயின் ஏரியா, ஓப்பன் பிளேஸில் அப்படி அப்படி ப அந்த சுமலுக்காக வருவாங்க. அடுத்து இப்படியும் கட்டக்கூடாது.
சரி சரி
இதுக்குள்ள இதில் மேடம் நீங்கள் புளிச்ச கஞ்சி, வடித்த கஞ்சி, அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இதை போட்டுட்டு இந்த விழுகிற குறும்பைகள் உதிர்ந்து அதில் தண்ணி இருக்குன இளநீர் அதை கொஞ்சம் ஊற்றுங்க. வாழைப்பழம், அன்னாசி பழம், வாழைப்பழம் அன்னாசி பழம் இதெல்லாம் போட்டுருங்க. பனம் குருத்து கிடைச்சா பனம் குருத்தும் போடலாம். இதை போட்டு ஒரு நாலடி ஹைட்டில் பிளைனாக அந்த வேலி ஓரமாக தான் அம்மா வந்து கட்டணும்.
சரி
இப்படி இருந்தால் வந்து விழுகாது. சரியாம்மா?
சரிங்க.
ஆ இதில் கொஞ்சம் கைட்டாக வைக்கணும் மேடம், கொஞ்சம் கூட கைட்டு.
சரி.